நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூர்யாவுடைய நடிப்பில் உருவாயிருந்த ரெட்ரோ திரைப்படம் வந்து தற்போதைய ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது முன்னதாக வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. கங்குவா திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு ஃபெயிலியர் படமாக அமைஞ்ச நிலையில் வந்து மிகவுமே வந்து அவர் வந்து ஒரு பின்தங்கி ஒரு நடிகராக வந்து தள்ளப்பட்ட நிலையில் வந்து அவர் சென்றிருந்தாருங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜ் அவருடைய இயக்கத்தில் வந்து ரெட்ரோ திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. முன்னதாக வந்து இவருடைய இயக்கத்தில் வந்து ஜிகிர்தண்டா டூ பார்ட் வந்து வெளியாக இருந்தது. சூப்பர் ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ராகவா லாரன்ஸ் மற்றும் எஸ் ஏ சூர்யா நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சுங்க. அதனைத் தொடர்ந்து சூர்யாவுக்குமே வந்து ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்தில் சூர்யாவுடைய ரசிகர்கள் வந்து அதிக எதிர்பார்ப்பில் இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. நல்ல ரீதியில் வந்து ரிசல்ட்டுமே வந்து கிடச்சிருக்குங்க. சூர்யா சூர்யா இவங்களுடைய தயாரிப்பில் சூர்யா, பூஜா ஹெக்டே இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. பாரிவேல் பாரி அப்படி சொல்கிற கேரக்டரில் வந்து சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காங்க. ருக்மணியாக வந்து பூஜா ஹெக்டே வந்து ருக்கு அப்படின்னு சொல்கிற இதில் வந்து அவங்க நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க கூட வந்து ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், கருணாகரன், நாசர், பிரகாஷ்ராஜ், சுஜித் சங்கர், சுவாசிகா, சிங்கம்புலி, கிருஷ்ணகுமார் பாலசுப்ரமணியன், பிரேம்குமார், ராமச்சந்திரன் துரைராஜ், உதய் மகேஷ், ரம்யா சுரேஷ், ஜார்ஜ் மரியான் இவங்கெல்லாம் வந்து முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படத்தில் வந்து அவங்களோட கேரக்டர் வந்து எப்படி வந்து சூட்டபுளாக அமைச்சிருக்காங்களோ அந்த லெவலில் வந்து அமைச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில் வந்து. அது மட்டும் இல்லாமல் சூர்யா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பாணியில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களை வந்து நீங்கள் வாரணம் ஆயிரம் திரைப்படத்தில் வந்து டிஃப்ரெண்ட் பாணியில் வந்து ரெண்டு கேரக்டர் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதாவது யங்ஸ்டராக வந்து ஒரு கேரக்டராகவும் அப்பா கேரக்டரில் வந்து ஒரு சூர்யா வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே போல் தாங்க இந்த படத்துலையுமே வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து எப்படி வந்து அவருடைய ஒரு பழைய கேரக்டர் கலந்த ஒரு கிராமத்துக்கு கலந்த ஒரு ஒரு கேரக்டர் எப்படி உருவாக்கணுமோ அந்த ரீதியில் வந்து சூப்பராக வந்து சூட்டபுளாக வந்து உருவாக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தோட முக்கியமான ஒரு முதுகெலும்பு பாயிண்டே பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் அவருடைய இசையமைப்பு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவ்வளோ சூட்டபுளாக வந்து அமைஞ்சிருக்குங்க. பெரிய லெவலுக்கு வந்து தீ மியூசிக் வந்து செட் ஆகலைங்க. அதுவும் வந்து அவர் சூப்பராக போட்டிருந்தாருன்னா நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கொண்டாட்டமாக இருந்திருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த திரைப்படம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. முதல் நாள் கலெக்ஷன் வந்து தற்போதைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபாயாக தாண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா ஆப்போசிட் சைடில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓடிக்கொண்டு தாங்க வருது சில பல திரையரங்கில் வந்து. அதனால ஃபுல் ஃபுல் அண்ட் ஷோ வந்து ரெட்ரோ திரைப்படத்துக்கு வந்து தற்போதைக்கு வரைக்கும் கிடைக்கப்படாததுமே வந்து அந்த திரைப்படத்துக்கு ஒரு மைனஸாக இருக்குதுங்க. கார்த்திக் நடிப்பில் முன்னதாக வெளியான கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து தற்போதைக்கு வெளியான ரெட்ரோ திரைப்படம் வந்து அது இல்லாமல் கன்னிமா பாட்டாக இருக்கட்டும் எல்லா சாங்குமே வந்து நல்ல ரீதியில் வந்து சூட்டபிள் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அவருக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர் மத்தியிலையும் வந்து ஒரு கொண்டாட்டத்தை வந்து அவங்க பகிர்ந்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து போக போக இதில் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. தற்போதைய வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஸ்லோவாக இருந்தாலுமே வந்து நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.